வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, வாழ்க்கையில் நீ தேடிக்கொண்டு இருக்கும் பல விஷயங்கள் உனக்கு இன்னும் கைக்கு கிடைக்கவில்லை. அவ்வளவு கஷ்டங்கள் படுகிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல், நீ எவ்வளவு உழைக்கிறாய் என்பதை புரிந்து கொள்ளாமல், நீ குடும்பத்திற்காக என்ன செய்தாய், குடும்பத்திற்காக என்ன செய்தாய் என்று உன்னிடம் எப்பொழுதும் ஏதோ ஒரு வார்த்தையால் உன்னை காயப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் நீ அதெல்லாம் மனதிற்குள் வைத்துக் கொள்ளாமல், தன்னுடைய குடும்பம் நாம் செய்யாமல் வேறு யார் செய்வார் என்று உன்னோடு மனதுக்குள் இருக்கும் போராட்டத்தை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருப்பது போலவே காட்டிக்கொண்டு இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு பிடித்ததாக நடக்க வேண்டும் என்று நானும் ஆசைப்பட்டுத்தான் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்ய வேண்டும் என்று முடிவோடு உன் வீடு தேடி வந்துவிட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ துளைத்த ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு நிச்சயமாக நான் திரும்ப தருவேன், கண்டிப்பாக தருவேன். இந்த காலை நேரத்தில் நான் சொல்கிறேன், உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதெல்லாம் கேட்கிறாயோ அது கிடைக்கும். எந்த விஷயத்தெல்லாம் துளைத்து தவிக்கிறாயோ அந்த அனைத்து துளைத்த அனைத்து விஷயங்களும் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு நீ இருந்தாயானால் நிச்சயமாக அனைத்தும் உனக்கு நல்லதாக நடக்கும். அதுவே நம்பிக்கையே இல்லாமல் எப்பொழுதும் ஏதோ ஒரு விஷயத்தை போட்டு யோசித்து கொண்டு உன் மீதும் நம்பிக்கை இல்லாமல், நீ வணங்கும் தெய்வத்தின் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாயானால் நிச்சயமாக எப்படி நல்லது நடக்கும்? நீயே சொல் பார்க்கலாம். யார் மீதாவது ஒருவன் மீது நம்பிக்கை வைக்கணும். நீ பட்ட கஷ்டத்தினால் மற்றவர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் இருக்கிறாய், பரவாயில்லை. ஏன் உன்னை நீ வணங்கும் தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கலாம், அதுவும் நீ வைக்கவில்லை, பரவாயில்லை. உன் மீது நீ நம்பிக்கை வைக்க வேண்டும். உண்மையாக அந்த நம்பிக்கை உன் மீது உனக்கு இருந்தாதான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் உன்னால் செய்யவும் முடியும். உன்னால் எல்லா விஷயத்தையும் வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உனக்கு தவறாக இதுக்கு முன் நடந்திருக்கலாம். ஆனால் இந்த வாக்கினை கேட்டு நீ முடிக்கும் அதற்கு பிறகு நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் படிப்படியாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். எத்தனை நாள் தான் நீயும் கஷ்டப்படுவாய். இனிமேல் உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இருக்காது. சந்தோஷங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாக சந்தோஷமாக இனி ஒவ்வொரு நாளும் இருந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். யார் என்ன செய்ய முடியும் சொல் பார்க்கலாம். முதலில் நீ சரியாக இருந்தாயானால் யாரை பற்றியும் கவலைப்படாமல், எந்த ஒரு விஷயத்தையும் பற்றி அதிகமாக யோசிக்காமல் உன்னுடைய வேலை என்னவோ அதை நீ செய்து கொண்டு இருந்தாயானால் நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். நீ தேவையில்லாமல் போட்டு குழப்பிக் கொள்வதனால் எல்லா பிரச்சனையும் குழம்பிதான் நிற்கும் என்பது கிடையவே கிடையாது. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விஷயங்கள் மாறத்தான் செய்யும். அதில் உன்னுடைய பிரச்சனையும் முடிந்து சந்தோஷங்களானது உனக்கு துவங்கத்தான் செய்யும். நிறைய சந்தோஷங்கள் உனக்காக இருக்கிறது தங்கமே. யார் யாரோ ஏதேதோ சொல்கிறார்கள் என்பதற்காக எல்லாவற்றையும் போட்டு எல்லா பிரச்சனையும் போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. சந்தோஷமான விஷயம் இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், கெட்ட விஷயங்கள் இருந்தால் தூக்கி போடுங்கள். அதுவும் என்னுடைய கால அடியில் போடுங்கள். நிச்சயமாக அதை மிதித்து உங்கள் பக்கமே வரவிடாத அளவுக்கு பிரச்சனைகளை நான் தூக்கி எறிந்து விடுகிறேன். சந்தோஷங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நான் நிரந்தரமாக உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்படி நான் செய்கிறேன். யார் என்ன செய்ய முடியும்? அதை நீதான் முடிவு செய்ய வேண்டும். யாரும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. எல்லா விஷயமும் நல்ல விஷயமாக நடக்கத்தான் இருக்கிறது. ஏற்கனவே உன்னுடைய வாழ்க்கையில் பல விஷயங்களை நீ பார்த்து விட்டாய். இனிமேல் இந்த பிரச்சனை வருமோ, அந்த விஷயம் நடக்குமோ என்று நினைக்காமல் நான் எப்பொழுதும் உனக்கு இன்பத்தை தான் தருவேன், எல்லா யோகத்தை தான் தருவேன் என்ற நம்பிக்கையோடு பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா நேரமும் இன்பமாகவே இரு என்னுடைய தங்கமே. அழகான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் எல்லாம் அழகானதாகவும் தேடிய அனைத்தும் கிடைக்கும். என்னுடைய பிள்ளைக்கு நான் செய்யாமல் வேறு யார் செய்ய போகிறார்கள் சொல் பார்க்கலாம். நானே உனக்கு துணை, நானே பாதுகாப்பு. எந்த இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும் நிச்சயமாக நான் உங்களை காப்பாற்றி நிச்சயமாக வழி நடத்தி உங்கள் அனைவரையுமே நிம்மதியாக வாழ வைப்பேன். உனக்கு நான், எனக்கு நீ, எனக்கு உண்மையான பக்தன் பிள்ளை நீ. உனக்கு நான் யார்? தாய், தெய்வம் எல்லாமே நான் தான். அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னை விட்டு எங்காவது செல்வேனா? ஒரு பொழுதும் நான் உங்களை விட்டு என்னாலும் எப்பொழுதும் எங்கும் செல்லவே மாட்டேன். ஒவ்வொரு நாளும் உனக்கு உதவிகரமாகவும் உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து தரும் நல்ல அம்மாவாகவும் இருந்து உங்களுக்கு நல்வழி காட்டி உங்களுக்கு எப்படி வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து நல்ல அருள் புரிவேன். தங்கமே, நம்பிக்கையோடு இருங்கள். எல்லா விஷயத்திலும் நம்பிக்கைதான் தேவை. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களால் மாற்ற முடியும். இந்த உலகத்தில் இது மாறாது அது மாறாது என்று சொல்லலாம் முடியாது. எல்லா விஷயங்களும் மாறும், எல்லா விஷயங்களும் சரியாகும். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாகும். நான் இருக்கும் பொழுது கவலைப்படாதீர்கள். வேலை வாய்ப்புகள் இல்லை என்றால் நான் நிச்சயமாக அதை பெற்று தருவேன். குடும்பத்தில் நிம்மதிகள் இல்லை என்றால் நிச்சயமாக குடும்பத்தில் இருக்கும் நிம்மதிகளையும் தருவேன். எனக்கு தந்துதான் பழக்கமே தவிர ஒருவரிடம் இருக்கும் எந்த விஷயத்தையும் பறித்து பழக்கமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை வாழ வைத்து உன்னை அழகு பார்த்து உன்னை அடுத்தடுத்த கட்டத்திற்கு நகர்த்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து நீயே மிரண்டு போகும் அளவுக்கு அனைத்து சுப விஷயங்களையும் நான் செய்து உன்னை வாழ வைக்கத்தான் போகிறேன்.
அதை உன்னை உதாசீனம் செய்பவர்கள் எல்லாரும் பார்த்து வியக்கத்தான் போகிறார்கள். நம்பிக்கையோடு இருங்கள். இனிமேல் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் தான் தருவேன். எங்கும் நீங்கள் எதையும் தேடி போக வேண்டியது அவசியமே அல்ல. இனிமேல் என்னை தேடி நீங்கள் வந்தாலே போதும். ஒவ்வொரு வழியிலும் நான் உங்களுக்கு துணையாகவே இருப்பேன். சகல விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் பல பேர் பல விதமாக பேசுவார்கள். அவர்களுக்கு மத்தியில் எல்லாம் உன்னை வாழ வைப்பதுதான் என்னுடைய முழு நேரம். நிச்சயமாக வாழ வைப்பேன். நான் சொல்வது உனக்கு இப்பொழுது ஆறுதலான வார்த்தைகளாக இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நடக்கப் போகும் வார்த்தைகள். நீயே பார்த்து உன்னுடைய வாழ்க்கையை வியக்கப் போகும் வார்த்தைகள். நம்பிக்கையோடு இருங்கள். உங்களின் மீது நம்பிக்கை வையுங்கள், என் மீது நம்பிக்கை வையுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களும் மாறி சந்தோஷமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கைதான் அனைத்தையும் பெற்றுத்தரும். எப்பொழுதும் எந்நாளுமே இந்த வாராகியானவள் உனக்கு துணையாகவே இருந்து நல்ல நல்ல அருள் புரிவேன். நம்பிக்கையோடு இருங்கள். ஜெய் வாராகி.